சற்று முன் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பரபரப்பாக ஒரு முக்கியமான இடத்திற்கு சென்றிருக்காரு. சென்று வந்து அந்த புகைப்படத்தையும் பகிர்ந்து என்ன காரணத்திற்காக சென்றேன் அப்படிங்கிறதையும் அவருடைய ட்விட்டர் பதிவில் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படிங்கிறத இப்போ நம்ம படிப்போம். இன்று மாலை திருப்பூர் மாநகர முன்னாள் மேயரும் அமமுக திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளருமான அக்கா திருமதி ஆ விசாலாட்சி அவர்களின் அன்பு மகள் செல்வியா தீபிகா மற்றும் மணமகன் செல்வன் வே சிவஹரி ஆகியோரின் திருமண வரவேற்பு விழா நிகழ்ச்சியில் அமமுக பொதுச் செயலாளர் அன்பு அண்ணன் திரு டிடிவி தினகரன் அவர்களுடன் கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மணமக்கள் இருவரும் அனைத்து வளங்களும் பெற்று நலமுடன் மகிழ்வுடன் வாழ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த பதிவை போட்டிருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, இதற்கு முன்பு அதாவது சனிக்கிழமை காலை நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கிரிக்கெட் விளையாண்டிருக்காரு. இந்த புகைப்படங்களும் நம்ம வந்து இந்த வீடியோவும் நம்ம வந்து இணையதளங்களில் பார்த்துருப்போம். அரசியல் அல்லாது ஓய்வு நேரங்களில் அண்ணாமலை அவர்கள் கிரிக்கெட் விளையாடுவதாக இருக்கட்டும், இல்லை அதாவது உறவினர்கள் மற்றும் தெரிந்தவர்கள், கட்சி உறுப்பினர்களுடைய திருமணங்கள் மற்றும் வரவேற்பு இது போல் அட்டன் பண்ணி அதை அங்கே வந்து மணமக்களை வாழ்த்துவதாக இருக்கட்டும், தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தன்னை ஒரு பிஸியாகவே வச்சிட்டு இருக்காரு. அரசியலிருந்து சற்று ஒதுங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க சில பேர். அவர் பாஜக விட்டு விலக போகிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எதுவுமே உண்மை கிடையாது. கூடிய விரைவில் அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுப்பாரு. அந்த பிரஸ் மீட்ல வந்து பல கேள்விகள் முன்வைக்கப்படும். அது என்ன கேள்விகள் அப்படின்னா, அதிமுகவுடைய முன்னாள் எம்பி மற்றும் முன்னாள் அமைச்சர்கள்னு சொல்றாங்க. அன்வர் ராஜா அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய தலைவர் இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவால தமிழ்நாட்டில் ஒரு நாளும் காலூன்ற முடியாது அப்படின்னு பாஜக கடுமையாக விமர்சனம் பண்ணி சொல்லியிருக்காரு. பாஜக கூட்டணி வைக்கிறதுனால அதிமுகவுக்கு சிறுபான்மை ஓட்டு ஒன்று கூட விழாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பற்றி மீடியா நபர்கள் கேள்வி கேட்டதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்பா நான் வந்து தனியாளு, நான் வந்து தனியாக இருக்கேன், என்னை வந்து இப்போ எதுவும் கேள்வியெல்லாம் கேட்காதீங்க, கண்டிப்பாக நான் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அதனால் அண்ணாமலை அவர்கள் அடுத்த ப்ரெஸ் மீட்டில் இந்த கேள்வி கேட்கப்படும். பல தரமான சம்பவங்கள் அந்த ப்ரெஸ் மீட்டில் காத்திருக்கு. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக அது வந்து அதிமுகவை பற்றி இருக்கலாம், அன்வர் ராஜா சொன்ன அந்த பேச்சுக்கு பதிலடியாக கூட இருக்கலாம். கூட்டணியில் இருக்கும் என்பதற்காக கூட்டணி கட்சிகளை தொடர்ந்து அதிமுக தலைவர்கள் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க பாஜகவை. அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல வந்து சொல்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இல்லை அடிமட்ட தொண்டனாக நான் என்னோட வேலையை பார்த்துட்டு போயிடுறேன், அதெல்லாம் தலைவர்கள் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னாலும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அண்ணாமலை அவர்கள் என்ன பிரஸ் மீட்ல பேச போகிறார் அப்படிங்கிறத. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.